நவக்கிரகத்துல எந்த கிரகத்துக்கு கண்டிப்பா வழிபாடு வைக்கணும்?
எந்த கிரகத்துக்கு ஆதிக்கம் அதிகம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கணிச்சு பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம எல்லோருமே சனி பகவானுக்கு தான் வலிமை இருக்கிறதா நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். நவ அப்படிங்கிற 9 கிரகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு மட்டும்தான் மிகப்பெரிய வலிமை இருக்கிறதாக நம்ம எல்லோருமே எண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இந்த நவகிரக வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு அப்புறம் சந்திர பகவான், சந்திர பகவானுக்கு அப்புறம் செவ்வாய் பகவான், செவ்வாய் பகவானுக்கு அப்புறம் புதன் பகவான், புதன் பகவானுக்கு அப்புறம் குரு பகவான், குரு பகவானுக்கு அப்புறம் சுக்கிர பகவான், சுக்கிர பகவானுக்கெல்லாம் மீறி சனி பகவான். இந்த சனி பகவானுக்கு மேலே ராகு பகவானுக்கு மிகப்பெரிய அம்சம் இருக்குது, மிகப்பெரிய வலிமை இருக்குது, மிகப்பெரிய ஆதிக்கம் இருக்குது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. இந்த ராகு பகவான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா,
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள், அது மட்டும் இல்லாம குரு பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆன்மீக குறிப்புகள் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு உங்களுக்காக ஆன்மீக குறிப்பு காத்துட்டு இருக்கு. அதை சொல்றதுக்காக Rajayogam புகழ் Dr.K.Ram sir அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நவ கிரகங்கள்ல 9 கிரகங்கள் இருக்குன்னு தெரியும் எல்லாருக்குமே. ஆனா அதுல குறிப்பிட்ட ஒரு சில கிரகங்களை மட்டும்தான் நம்ம வழிபடுறோம். மற்ற கிரகங்களுக்கு நம்ம வந்து வேண்டுதல் வைக்கிறோமா, தனியா பூஜை பண்றோமானா சந்தேகம் தான். ஸோ நவ கிரகத்துல எந்த கிரகத்துக்கு கண்டிப்பா வழிபாடு வைக்கணும்?
நவகிரகம் மட்டுமல்ல, சுவாமி சம்பந்தப்பட்ட கடவுள் வழிபாடுகளில் கூட வந்து பார்த்திங்கன்னா தனத்தை கொடுக்கக்கூடிய லட்சுமி அல்லது குடும்பத்தில் வந்து கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய குபேரர், இந்த மாதிரி தெய்வங்களை தான் அதிகமாக நம்ம வழிபாடு வச்சுக்கிறோம் அப்படிங்கிறது உண்மை.
உண்மை.
நம்ம ஆசை எப்படி, அதாவது எந்த ஒரு குடும்பமாக இருந்தாலும் எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் குல தெய்வம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த குல தெய்வத்துக்கு மேலே குபேர தெய்வம் தான் நிறைய பேர்த்துக்கு அபாரமாக ஆசையில் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது. இந்த வகையில் நவகிரக சம்மந்தப்பட்ட வகையில் வந்து எந்த கிரகம் நமக்கு நன்மை தருது அல்லது எந்த கிரகத்தை வந்து வழிபாடு வச்சுக்கணுங்கிற விஷயத்தை எடுத்துக்கும் பொழுது எந்த கிரகத்துக்கு ஆதிக்கம் அதிகம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கணிச்சு பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம எல்லோருமே சனி பகவானுக்கு தான் வலிமை இருக்கிறதா நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். நவ அப்படிங்கிற 9 கிரகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு மட்டும்தான் மிகப்பெரிய வலிமை இருக்கிறதாக நம்ம எல்லோருமே எண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இந்த நவகிரக வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு அப்புறம் சந்திர பகவான், சந்திர பகவானுக்கு அப்புறம் செவ்வாய் பகவான், செவ்வாய் பகவானுக்கு அப்புறம் புதன் பகவான், புதன் பகவானுக்கு அப்புறம் குரு பகவான், குரு பகவானுக்கு அப்புறம் சுக்கிர பகவான், சுக்கிர பகவானுக்கெல்லாம் மீறி சனி பகவான்.
இந்த சனி பகவானுக்கு மேலே ராகு பகவானுக்கு மிகப்பெரிய அம்சம் இருக்குது, மிகப்பெரிய வலிமை இருக்குது, மிகப்பெரிய ஆதிக்கம் இருக்குது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. இந்த ராகு பகவான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராகுவை போல கொடுப்பார் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த மாதிரி அபாரமான செல்வங்களை, அபாரமான யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, திடீர் யோகங்களை, புதையல் யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த ராகு பகவான் தான். சனி பகவானுக்கு மேலே ராகு பகவான் நமக்கு வலிமையானதாக ஆதிக்கம் உள்ளதாக இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த ராகு பகவானுக்கு மேலே கேது பகவான் தான் மிக மிக வலிமையானதாக. அதாவது ஞானகாரகர் என்று சொல்லக்கூடிய இந்த கேது பகவான் நவ கிரகங்களிலேயே மிக மிக அதி உன்னதமாக மிகப்பெரிய ஆதிக்கம் உள்ளதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. இந்த சர்ப கிரகமாக விளங்கக்கூடிய, சாயா கிரகமாக விளங்கக்கூடிய இந்த ராகு பகவானுக்கு மேலே கேது பகவான் மிகப்பெரிய ஞானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால இந்த கேது பகவான் மிகப்பெரிய வலிமையான கிரகமாக, நவ கிரகங்களிலேயே வலிமையான ஆதிக்கமான கிரகம் எது அப்படின்னு கேட்டோம்னா ஒரே வரியில சொல்லலாம், அது வந்து கேது பகவான் அப்படிங்கிறத சொல்லி முடிச்சிடலாம். இந்த அளவுக்கு யோகங்கள் இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவானிலிருந்து ராகு கேது பகவான் வரைக்கும் நவ கிரகங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட, அதாவது எல்லா கிரகங்களுமே ஒவ்வொரு நேரத்தில் வலிமையானதாக, புதுமையானதாக, பெருமையானதாக, அதிர்ஷ்டம் தரக்கூடிய வல்லமையானதாக இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் உங்களுக்கு எந்த கிரகம் யோகம் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கணும் இல்லையா? உலகத்தில் வந்து பல கோடி பேர் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுக்குன்னு உதவக்கூடியது 10 பேர் 5 பேர் தான். அந்த 5 பேர் 10 பேரில் கூட அதில் 1 2 பேர் தான் உங்களுக்கு உண்மையான நட்பாக உறவாக இருக்க முடியுங்கிறது உண்மை. அந்த வகையில் 9 கிரகங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுக்குன்னு வந்து கோடீஸ்வர யோகத்தை அல்லது நன்மையை அல்லது குபேர சம்பத்துக்களை அல்லது அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய வல்லமை எந்த கிரகத்துக்கு அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. இருந்தாலும் நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் நிறைய பேர் அதாவது ஜாதகம் பார்க்காம பொதுவாகவே எனக்கு எந்த கிரகம் நல்ல கிரகம், இந்த ராசிக்கு எந்த கிரகம் ராசியானதாக இருக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? பொதுவாகவே உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் எந்த ராசியை சேர்ந்திருக்கீங்களோ அந்த ராசிக்கான கிரகம் உங்களுக்கு ராசியானதாக தான் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது பெரும்பாலான உண்மை. அதே மாதிரி நீங்கள் எந்த லக்கணத்தை சேர்ந்திருக்கிறீங்களோ அந்த லக்னாதிபதி உங்களுக்கு நன்மையை கொடுத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. இது எல்லாவற்றுக்கும் மேலாக தற்சமயம் உங்களுக்கு எந்த திசா நடந்துகிட்டு இருக்குதோ அந்த திசாவுக்கு உண்டான கிரகம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த கிரகம் எல்லாம் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல எந்த அம்சம் வாங்கி வந்திருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய வம்சத்துக்கு யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரியான யோகம் கிடைக்கிறதுக்காகத்தான் இந்த சாஸ்திர ரீதியான அம்சங்களுக்கு மேலே ஆன்மீகம் அப்படிங்கிற அற்புதத்தை நமக்கு வந்து இறைவன் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறதையும் மறுக்க முடியாது.
ஓகே சார். ஆனா அந்த நவகிரகத்தை வந்து பாத்தீங்கன்னா சிலர் வந்து ஒரு தடவை சுத்தி வந்தா போதுன்றாங்க, சில பேர் வந்து 9 தடவை சுற்றி வரணுன்றாங்க, சில பேர் 3 தடவைன்றாங்க. எத்தனை தடவை சுற்றணும்?
நவகிரகத்தை பொறுத்தளவுக்கு 9 முறை நவ கிரகங்களை சுற்றி வருவது மிக மிக நன்மையானதாக இருக்கிறதாக சாஸ்திரத்தை சொல்லப்பட்டிருக்குது. அந்த 9 முறை வலதுபுறமாக சுற்றி வரும் பொழுது அதில் 5 முறை வலதுபுறமாக, 4 முறை இடதுபுறமாக, அதாவது எதிர்மறை திசையில் வந்து சுற்றி வரும் பொழுது உங்களுக்கு ஏக நன்மைகள் கிடைக்கிறதாக, அதாவது மனோதிடம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த நவகிரக சம்பந்தப்பட்ட வழிபாடுகளில் நிச்சயமாகவே இருந்துகிட்டு இருக்குது. அதனால் நவகிரகத்தை வந்து எந்த நாளில் சுற்றி வந்தாலும் அந்த நவகிரகங்களை 9 முறை சுற்றி வருவது மிக மிக நன்மையானதாக சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார், தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கும் நன்றி.
நன்றி.
ஸோ இன்றைய நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். அண்ட் அதே மாதிரி நிகழ்ச்சி பார்த்துட்டு இருந்த உங்களில் நிறைய பேருக்கு உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணலாம். மறுபடியும் சொல்கிறேன், அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டுமே, அதாவது முன்பதிவுக்கு மட்டுமே. நம்ம Rajayogam டிவியில் புத்தம் புது ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன்கள், தின பலன்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளும் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய, நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Rajayogam டிவியில் வர வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.